ஒரு சில பொதுவான காரியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். அன்புமிக்க சகோதரங்களே, நான் இந்தியாவிலே படித்துக் கொண்டிருந்த வேளையில் மதுரையிலே எங்களுக்கு தமிழ் கற்றுக் கொடுத்த ஒரு ஆசிரியர். அப்பொழுது அவர் எங்களோடு பேசுகின்ற பொழுது ஒரு வாட்டி சொன்னார், தமிழிலே காலை வணக்கம், மாலை வணக்கம், மதிய வணக்கம், இரவு வணக்கம் இவை சொல்லுவது தவறு. ஒன்றில் நீங்கள் வணக்கம் என்று சொல்லுங்கள், அப்படி இல்லை என்றால் காலை நேர வணக்கம், மாலை நேர வணக்கம், மதிய நேர வணக்கம், இரவு நேர வணக்கம் அப்படி என்று சொல்லிக் கொள்ளுங்கள். ஏன் ஐயா அப்படி என்று கேட்டோம். அதற்கு அவர் சொன்னார், தமிழிலே வணக்கம் மாத்திரம்தான் நாம் சொல்லுவது வழமை, அதுதான் முறை. அப்படி இல்லை என்றால் அந்த நேரத்திற்கான வணக்கத்தை சொல்லுங்கள், காலை வணக்கம் என்று சொல்லாதீர்கள், காலை நேர வணக்கம் என்று சொல்லிக் கொள்ளுங்கள். இப்படி சில காரியங்கள் நாங்கள் பொதுவாகவே பண்ணிக்கொண்டிருக்கிறோம். அதை தவறு என்று சொல்ல முடியாது, ஆனால் அது சரி என்பதனையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்னொன்று பாருங்கள், அநேகமாக அடிக்கடி பாவிக்கக்கூடிய ஒரு ஆங்கில வார்த்தை, நீங்க பேசுறப்போ எப்பயும் கட் அண்ட் ரைட்டாக பேசணும் அப்படி என்று சொல்லுவார்கள். ஆனா ஆங்கிலத்திலே கட் அண்ட் ரைட் என்று கிடையாது. உண்மையாக அது கட் அண்ட் ட்ரை என்பதாகும். இதே போல நாம வேதத்திலையும் சில காரியங்களை பொதுவாக நம்பிக்கொண்டு வருகின்றோம். இப்போ இயேசுவினுடைய பிறப்பை குறித்து வாசிக்கிற பொழுது நாம் எப்படி நினைத்து கொள்ளுகிறோம்? இயேசு பெத்லகேம்ல மாட்டு தொழுவத்துல பிறந்தார் அப்படி என்றுதானே. ஆனா ஆழமா வாசிச்சு பார்த்தீங்களாக இருந்தால் லூக்கா நற்செய்தி 2வது அதிகாரம் 7வது வசனம் சொல்லுகிறது, பேறு காலம் வந்த பொழுது அவள் குழந்தையை பெற்றெடுத்தாள். யாரு? மரியா. அப்படி குழந்தையை பெற்றெடுத்த பொழுது விடுதியிலே அவர்களுக்கு இடம் கிடைக்கவில்லை. ஆகவே குழந்தையை துணிகளில் பொதிந்து அதனை தீவன தொட்டியில் கிடத்தினார்கள். ஆகவே Jesus was not born in the manger, whereas he was laid in the manger. இயேசு மாட்டுக்கொட்டில்ல பிறக்கல்ல, மாறாக பிறந்த குழந்தையை வைப்பதற்கு இடம் இல்லாமல் தீவன தொட்டியில வைத்தார்கள்.
இன்னும் ஒரு காரியத்தை பாருங்கள். இன்னைக்கு நாங்க கொண்டாடுகிற இந்த விழாக்கு நாம சொல்லுவோம் இது 3 ராசாக்கள் விழா அப்படி என்று. உண்மையிலே பார்க்க போனால் இது மூன்றும் அல்ல, ராசாக்களும் அல்ல. இப்போ நமக்கு தெரியும் இது 3 ஞானிகளினுடைய வருகை என்று. அப்படி பார்த்தால் கூட வந்த ஞானிகள் 3 பேராக கூட இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை நாம எப்படி எடுத்துக்கொண்டோம் என்றால், அவர்கள் கொண்டு வந்த காணிக்கை பொன், சாம்பிராணி, வெள்ளைப்பழம், இந்த 3 காணிக்கைகளை அவர்கள் தங்களது பேழைகளை திறந்து கொடுத்தார்கள் என்பதனை வைத்துக்கொண்டு நாம 3 ஞானிகள் என்ற முடிவுக்கு வருகின்றோம். ஆனால் மத்தேயு எழுதிய நற்செய்தியில் 2ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே நாம் பார்க்கலாம், அவங்க கொண்டு வந்த 3 காணிக்கை பொருட்களை சொன்னார்களே ஒழிய அவர்கள் 3 பேர் என்று சொல்லவில்லை, சொல்லப்படவும் இல்லை. இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு திருப்பலி நடக்குது, காணிக்கை பொருட்கள் ஒரு 3 பேர் பழங்கள் கொண்டு வருகிறார்கள், ஒரு 2 பெயர் பூக்கள் கொண்டு வருகிறார்கள், இன்னும் ஒரு 3 பெயர் காய்கறிகள் கொண்டு வருகிறார்கள். எத்தனை விதமான காணிக்கை? 3 விதமான காணிக்கை: பழங்கள், காய்கறிகள், பூக்கள். அதற்காக நாம் சொல்ல முடியாது இதை கொண்டு வந்தது 3 பெயர் என்று. உண்மையிலே பார்த்தால் 8 பெயர் கொண்டு வந்தார்கள். ஆகவே எத்தனை ஞானிகள் என்று யாருக்கும் தெரியாது. ஆனா இந்த மூணையும் வைத்துக்கொண்டு நாம அப்படியே காலாகாலமாக 3 ஞானிகள் வந்தார்கள் என்று அப்படியே எடுத்துக்கிறோம். இன்னொரு உதாரணத்தையும் சொல்லுகிறேன். இயேசு மரிக்கின்ற தருணத்திலே அவருக்கு அருகிலே 2 கள்வர்களை அறைந்து வைத்திருந்தார்கள். இதிலே நல்ல கள்வன் யார் அப்படி என்று சொல்லி நாம கேட்ட உடனே பதில் எப்படி வரும்? வலப்பக்கத்துல இருந்தவன் தான் நல்ல கள்ளன், இடப்பக்கத்துல இருந்தவன் கெட்ட கள்ளன். அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்று சொன்னால் லூக்கா நற்செய்தி 23வது அதிகாரத்தில் 39வது வசனம் சொல்லுகிறது, இயேசுவோடு சிலுவையிலே 2 கள்வர்கள் அறையப்பட்டிருந்தார்கள். அதுல ஒருவன் அவரை ஏற்றுக்கொண்டான், ஒருவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே இப்படியான சில காரியங்களை நாம தலைமுறை தலைமுறையாக ஏற்றுக்கொண்டு வருகிறோம். ஆனா தப்பு கிடையாது, அதற்காக அது சரி என்றும் கிடையாது. இன்னும் ஒரு காரியம் பாருங்க. இப்போ இந்த ஞானிகள் வருகை தருகிறார்கள். அப்படி அவங்க வர்ற நேரத்துல என்ன நடக்குது?
சரியா ஏரோதுட மாளிகைக்கு கிட்ட வந்ததும் அவங்கள வழிநடத்தி வந்த விண்மீன் காணாம போச்சுது. இப்போ வானத்துல இருக்கிற விண்மீன் திடீர் என்று காணாம போகுது. கடவுளால் முடியும். ஆனா இதை கொஞ்சம் இயற்கையோட நம்ம யோசிச்சு பார்த்தா என்ன? சரி, அவங்க வழி நடந்து வந்தாங்க. வழி நடந்து வர்ற நேரத்துல விடிய காலம் ஆகி போச்சுது. அப்படி விடிய காலை ஆனதும் சூரியன் வந்துரும், இரவு போயிரும். ஆகவே இந்த வழிகாட்டின விண்மீன் தருவதற்கு வாய்ப்பில்லை. அப்போ அவங்க வந்து நின்ற இடம் ஏரோதினுடைய மாளிகை. அப்போ ஏரோதினுடைய மாளிகையில வந்ததும் தான் அந்த விண்மீன் காணாம போச்சுது என்பது கிடையாது. இது காகமும் இருக்க பனம்பழமும் விழுந்த கதையாக எப்படியே அவர்கள் வழி நடந்து வந்தாங்க. காலை ஆனதும் அப்படியே அந்த விண்மீன் தெரியாமல் போய்விட்டது. அப்ப என்ன பண்றாங்க? சரி, ராஜா கிட்ட போய் பேசுவோம் என்று பேசுறாங்க. யாரு? இந்த ஞானிகள். பாருங்க, இயேசுவை தேடி வந்தது ஞானிகள். They are called wise men, Magi. They are called wise men, not smart men. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ ஸ்மார்ட் மேன் என்று சொன்னால் they are intellectual, and there is a difference between knowledge and wisdom. அறிவுக்கும் ஞானத்துக்கும் வித்தியாசம் இருக்கிறது. இந்த வித்தியாசத்தை இங்க அழகாக நாம பார்க்கலாம். இவங்க எங்க வர்றாங்க? ஏரோது கிட்ட வர்றாங்க. ஏரோது யாரு? ராஜா. அவன் அறிவோடு செயல்பட்டவன். இந்த ஞானிகள் ஞானத்தோடு செயல்பட்டவர்கள். எப்படி என்று பாருங்க. ரெண்டு பேருக்கும் இப்பொழுது ஒரு ஆர்வம், இயேசுவை காண வேண்டும். ஆனா எதுக்கு? கொஞ்சம் வசனங்கள் தாண்டி வாசித்து பார்த்தால் ஏரோதுவினுடைய உள்ளத்து எண்ணம் வெளிப்படுகிறது. இந்த ஞானிகள் ஏரோது கிட்ட போய் சொல்றாங்க, நல்லதை சொல்றாங்க. உலகத்திற்கே ஒரு மாபெரும் மீட்பர் அரசராக அவர் பிறக்கின்றார். எல்லாருக்கும், ஏரோது உனக்கு, எங்களுக்கு, எல்லாரையும் அவர் சந்தோஷப்படுத்தும்படி, நம்முடைய பாவங்கள் எல்லாம் இல்லாது பண்ணும்படி அவர் பிறந்திருக்கிறார். ஆகவே அது உனக்கு நல்லம், எங்களுக்கும் நல்ல. ஞானத்தோடு அவர்கள் சொன்னார்கள். ஞானத்தோடு அவர்கள் இயேசுவை தேடி வந்தார்கள். இப்போ ஏரோது தேட போகிறான். எதற்கு தெரியுமா? தன்னுடைய அரசு உரிமை போய்விடும். ஆகவே நான் சொன்னபடி கொஞ்சம் வசனங்கள் தள்ளி வாசித்தால் அங்க ஏரோதினுடைய உள்ளம் என்ன பண்ணுது? அவன் காலத்தை கணிச்சு பார்க்கிறான். இந்த ஞானிகள் போன நாட்கள் திரும்பி வரவில்லை. அப்போ சொல்லுகிறான், 2 வயசுக்கு உட்பட்ட எல்லா ஆண் பிள்ளைகளையும் வெட்டி போடு. பாருங்க, இதான் வித்தியாசம். அறிவோடு செயல்படுகின்றவர்களுக்கும் ஞானத்தோடு செயல்படுகின்றவர்களுக்கும் வித்தியாசம். இதை இன்னும் அழகா சொல்ல போனால், அறிவோடு செயல்படுகின்றவர்கள் கேட்பார்கள், can we do this? Can we drive the car during the heavy rain? நாங்க இதை பண்ண முடியுமா என்று கேட்பார்கள். எப்படி நாங்க இந்த மழையில இந்த காரை ஓட்ட முடியுமா? அது ஒரு சவால். அதான் அறிவு சொல்லுவது. ஆனா ஞானிகள் என்ன பண்ணுவார்கள்? They will ask a question, should we do this? That means, should we drive during this heavy rain? அதாவது நாங்க இந்த கொட்டுகின்ற மழையில, கடுமையான மழையில இந்த வாகனத்தை அப்படி செலுத்தித்தான் ஆகணுமா? இதான் ரெண்டுக்கும் வித்தியாசம். அது ஒரு சவாலாக எடுத்து செய்வது, இது ஞானத்தோட செயல்படுவது. வாழ்க்கையில நாம ஞானத்தோடு செயல்படத்தான் அழைக்கப்படுகின்றோம். இன்னைக்கு அறிவை பெருக்கிக் கொள்றதுக்கு நிறைய விஷயங்கள் விஞ்ஞானத்துல வளர்ந்து கொண்டே வருகிறது. ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்டர்நெட், போன்ல பார்த்தீங்கன்னா எவ்வளவோ காரியங்கள், உலகமே அந்த குட்டி மொபைல் போன்ல இருக்குது. So you can grow intellectually. But my point and question here, are we all wise people? அப்படி என்றால் என்ன தெரியுமா? ஞானத்தோடு நாங்கள் நடந்து கொள்ளுகிறோமா? ஞானத்தோடு நடக்கிற ஒரு அப்பா நல்லபடியாக வீட்டுல எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும், தனக்கு சரியான வேலை இல்லாது இருந்தாலும் தன்னுடைய குடும்பத்தை நல்ல வழியிலே நடத்துவார். ஞானத்தோடு இருக்கக்கூடிய ஒரு தாய் வீட்டில் அன்னைக்கு சமைக்கிறதுக்கு எதுவும் இல்லைன்னு சொன்னாலும், அந்த வீட்டில் பணத்திற்கான வசதி இல்லை என்று சொன்னாலும், ஆன்மீக காரியத்திற்கு வெளியில போவதற்கு முடியாத சூழ்நிலையாக இருந்தாலும் பிள்ளைகளை நல்ல முறையிலே வளர்த்தெடுப்பார். ஞானமுள்ள பிள்ளைகள் எவ்வளவுதான் நெருக்கடி வந்தாலும் தேவையற்ற பழக்கங்களுக்கு அடிமையாக மாட்டார்கள். அம்மா அப்பாவினுடைய கஷ்டத்தை உணர்ந்து அவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடப்பார்கள். அதைத்தான் நாம் ஆசீருள்ள வாழ்க்கை என்று சொல்லுகிறோம். இன்னைக்கு எல்லா குடும்பங்களுக்கும் இதே ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும். இன்னைக்கு நாம பார்க்கின்றோம், இது ஒரு திருக்காட்சி பெருவிழா. இன்னைக்கு 1வது வாசகத்தில் சொல்லப்படுகிறது, பெரிய வெளிச்சமாக நம்முடைய வாழ்க்கை எழ வேண்டும், பிரகாசம் அடைய வேண்டும். அப்படி வெளிச்சமாக பிரகாசம் அடைய வேண்டும் என்றால் நம்முடைய அறிவை கொண்டு அல்ல, ஞானத்தை கொண்டு நாம் வாழ வேண்டும். அப்படி வாழ ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பத்தையும் வாழ்த்துகிறேன். ஆமேன்.